பிளாக் டிஷர்ட் இந்தியன் best brand, சரியா?
ஆ ஓகே
இல்லை பாருங்க, இந்தியோட ப்ரைஸ் இருக்கு பாருங்க, டாப் பிளாக்.
ஓகே ஓகே
இது கூட நாங்கள் தௌசண்ட் தான் கொடுக்குறோம், சரியா?
ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்குறீங்களா?
டாப் பிளாக் பிராண்டட் T-shirt கூகுளில் கூட பார்க்கலாம்.
ஓகே
இல்லை டாப் பிளாக் T-shirt எடுத்தாங்க, இந்தியாவோட ப்ரைஸை காட்டும்.
ஓகே ஆ இங்கே இருக்குதா?
இந்தியாவோட இருக்கு, இங்கே பாருங்க.
நல்ல மாடலாக போட விரும்புகிறாங்களா? இது நல்லா இருக்கும்.
எல்லாம் இம்போர்ட் ஐட்டம், எல்லாம் இம்போர்ட் ஐட்டம், சரியானே?
ஓகே ஓகே.
ஸ்ட்ரெச்சை பாருங்க, உள்ளுக்கோ உள்ளுக்கோ இது இது துண்டு வச்சு அடிச்சு, சரியானே?
ம் நல்ல கலர்ஸும் கலர்ஸும் இருக்கண்ணே. ஆ ஓகே, துணி வச்சிருக்கேண்ணே.
நோ நார்மல் இல்லை மச்சான், எல்லாம் எல்லாம் இம்போர்ட் ஐட்டம் தான்.
ஓகே ஓகே. இது துவாயல் என்ன விலை? டவல்கள் எல்லாமே அஞ்சூறுரூவா.
ஐநூறுரூவா. இது ஐநூறுரூவா, ஐநூறுரூவா, சாரம் ஐநூறுரூவா, பெட்ஷீட் ஆறுநூறுவா.
சாரம் அஞ்சூறுரூவா,
கடையில் எட்நூற்றி ஐம்பது ரூபா, எங்கிட்ட ஆறுநூறுவா.
அறுநூறுவா. இது எண்ணூற்றம்பது ரூபா வச்சுட்டு அறுநூறுவாய் கொடுக்குறீங்களா? ஓகே. இது முந்நூறு.
முந்நூறு.
ஓகே, இதெல்லாம் நல்ல வடிவா இருக்குது, அலங்காரங்கள் வடிவா இருக்குது. ஓகே. ரப்பர்ல அடியப்ப தட்டு
அது அப்படியே செட்டாக நூற்றி ஐம்பது ரூபா.
செட்டா நூற்றி ஐம்பது ரூபா. எத்தனை வரும் அதுக்கு? எல்லாம் இது என்னன்னா ஆ இருபது பிளாஸ்டிக் இல்லையா?
இது திருவேலை, திருவேலை யோ திருவேலையும் இருக்கு, அந்த மரக்கறி பட்டுற கத்தியும்.
ஆ கத்தியும் இருக்கு. ஓகே, என்ன விலை வரும் இது பொதுவா? இதுல என்ன விலை வரும் அண்ணா?
ஷர்ட் ஒன்று ஆயிரம் ரூபா.
ஒன்றாயிரம் ரூபா. என்ன சைஸ்ல இருந்து இருக்கும்?
எக்ஸ்எல் இருக்கு, டூ எக்ஸ்எல் இருக்கு, லார்ஜ் இருக்கு, மீடியம் இருக்கு, ஓ ஸ்மால் இருக்கு.
எல்லா சைஸும் எடுக்கலாம். ஓகே, இதெல்லாம் செக் செட். அதே மாதிரி பிளேன் செட்டும் இருக்கா? அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கணக்கு வந்தாங்கன்னா இலங்கையில மன்னருக்கு தான் வந்தாங்க. ஏன்னு பார்த்தோம்னா இங்க வந்து கிறிஸ்மஸுக்கு முதல் ஆரம்பித்த sale வந்து முப்பத்தொராம் தேதி வரைக்கும், அதாவது வந்து டிசம்பர் மாதம் முப்பத்தொராம் தேதி வரைக்கும் போய் கொண்டிருக்குது. இப்போ அதான் உங்களுக்கு காட்டிக்கொள்ள வேண்டி இன்னைக்கு மன்னாருக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து நாங்கள் சேல்ஸில் ஃபுல்லாக சுற்றி காட்டப்போம். என்ன மாதிரி விலைகள் இருக்கு, வேறு கடைக்காரர்கிட்ட கதைக்க முடியுமெண்டா காய்ச்சி கொள்வோம். ஏன்னா வந்து சரியான பிஸியாக இருக்கணும், ஆட்கள் சரியான நிறைய பேர் போய் கொண்டிருக்கணும், பிஸியாக இருக்கணும். அதில் தான் உங்களுக்கு காட்டிக்கொள்ளான்னு வந்தாங்க. இது வந்து இப்போ நிறைய வருஷமா நடக்கிறது, இந்த sale வந்து நிறைய வருஷமா நடக்கிறது. இப்போ இந்த வருஷம் நடந்து கொண்டிருக்கு. அப்போ உங்களுக்கு காட்டிக்கொள்ளான்னு வந்து நாங்கள் உள்ள போய் என்ன மாதிரி உங்களுக்கு காட்டிக்கொள்ள போறேன். அதுக்கு காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் கடைக்குள்ள போவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து அப்படியே பார்த்து கொண்டு போகிறோம். அப்படி உங்களை வீட்டில் காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. இது வந்து இப்போ வந்து நான் ஒரு பக்கத்துல இருந்து போய் கொண்டிருக்கேன், ரோட்ல ஒரு பக்கத்துல இருந்து போய் கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து சுண்டல் கடைகள் எல்லாம் இருக்குது. இப்போ நீட்டுக்கு வந்து உடுப்பு கடைகள் தான். இப்போ இந்த ஒழுங்கை வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து உடுப்பு கடைகள் தான். உங்களை காட்டி கொள்கிறேன் பாருங்க. ஃபுல்லாக வந்து சேல்ஸில் போய் கொண்டிருக்குது. நிறைய கடைகள் பிரித்து நிறைய சேல்ஸில் போய் கொண்டிருக்கு. எல்லாத்துலேயும் வந்து ஆட்கள் குமிஞ்சு போயிருக்கிறேன் பாருங்க. நிறைய ஆட்கள் வந்து அப்படியே குமிஞ்சு போயிருக்காங்க. உங்களை காட்டி கொள்கிறேன் நம்மளா. எங்களை பார்த்தீங்கன்னா இந்த கப்புகள் எல்லாம் இருக்குது. இந்த சின்ன மாபிள் கப் ஐட்டம்லாம் இருக்குது, இருநூறு ரூபாய்க்கு இருக்குது. இந்த கத்தியல் நூறுரூவா, சின்ன கத்தி இருக்குது நூறுரூவாய்க்கு. எங்களுக்கு உங்களுக்கு காட்டி கொள்கிறேன். எங்களை பிளாஸ்டிக் இதெல்லாம் இருக்குது பாருங்க. பிளாஸ்டிக் சாமான்கள், சின்ன சின்ன கப்பு எல்லாம் இருக்குது. நூறுரூவா, இருநூறுவா, முந்நூறுரூவா அந்த விலைகள் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்தா வாங்கிக்கொள்ளலாம். அப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களை நிறைய உடுப்பு கடைகள் இருக்குது. அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம் பாருங்க. நிறைய பேர் வந்து அப்படியே சாமான்கள் வாங்கி கொண்டிருக்கணும். இதில் வந்து ஒரு டவல் அஞ்சூறுரூவா, மூன்று ஒரு சரம் வந்து அஞ்சூறுரூவா அந்த விலைகள்லாம் போய் கொண்டிருக்கு பாருங்க. இதில் உடுப்பு எல்லாம் இருக்குது, சரங்கள் எல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். எங்களை பூ அலங்காரங்கள் இருக்கு பாருங்க. இதில் வந்து பூ அலங்காரங்கள் இருக்கு பாருங்க. இதில் வந்து நான் போடுறது பாருங்க நூற்றி ஐம்பது ரூபா. சேலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா. நல்ல வடிவாக இருக்குது. அலங்காரங்கள்லாம் ஃபுல்லாக நல்ல வடிவாக இருக்கு பாருங்க.
சகலதும் வந்து சேல்ஸில் போய் கொண்டிருக்கு. சேல்ஸ்ல இதாக போய் கொண்டிருக்கு. வணக்கம் ஐயா, என்ன மாதிரி சேல்ஸ் போகுது சொல்லுங்களேன்.
வணக்கம். நார்மலாக போகுது.
நார்மலாக போகுது. இது துவாய்கள் என்ன விலை? டவல்கள் எல்லாமே அஞ்சூறுரூவா.
ஐநூறுரூவா. இது ஐநூறுரூவா, ஐநூறுரூவா சாரம் ஐநூறுரூவா.
சாரம் அஞ்சூறுரூவா,
பெட்ஷீட் ஆறுநூறுவா. கடையில் எட்நூற்றி ஐம்பது ரூபா, எங்கிட்ட ஆறுநூறுவா.
அறுநூறுவா. இது எண்ணூற்றம்பது ரூபா வச்சுட்டு அறுநூறுவாய்க்கு கொடுக்குறீங்களா?
ஆ, இந்த மாரிக்கு இது கடையில் ஆயிரத்தி எழுநூறுவா டபுள் சீட்.
ஓகே. வேறு என்ன இருக்கு?
இது ஆறு காரு.
ஆ ஆ ஓகே.
ஆ, நாங்கள் விற்கிறோம் ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு விற்கிறீங்க.
அதெல்லாம் சீப்பாக தான் கொடுக்குறோம்.
ஆ ஓகே. மெத்த கவர் என்ன?
ஆ, மெட்ரஸ் கவர்.
மெத்த கவர். டிஷர்ட்டுகள் இருக்குது. டிஷர்ட்டுகள் என்ன விலை?
டிஷர்ட் இதெல்லாம் எட்நூறுரூவா விற்கிறது, ஐநூறுரூவா விற்கிறோம்.
ஆ ஓகே ஓகே. ஆ ஓகே. அப்போ இங்கே வந்து டவல்கள், துவா சரங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
ஆ, எல்லாம் சீப்பாக தான்.
ஓகே. எப்போ வரைக்கும் இருப்பீங்க?
நாங்கள் ரெண்டு நாள் வரை இருப்போம்.
ரெண்டாம் தேதி வரைக்கும் இருப்பீங்க. அது வரைக்கும் என்ன வாங்கிக்கொள்ளலாம். Okay okay.
அது மிச்சம் நன்றி.
உங்களை உங்களை வந்து நேராக வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, நன்றி. எங்கால பார்த்தோம்னா எங்கால விளையாட்டு சாமான்கள், சின்ன பிள்ளைங்க விளையாட்டு சாமான்கள் எல்லாம் இருக்குது. சின்ன ஆட்டோக்கள்லேருந்து மற்ற சின்ன பவு இது இந்த டேங்க் எல்லாம் இருக்குது. பாருங்க, இந்த கான்கிரீட் பண்ணுற டேங்க் மாதிரி சின்ன பிள்ளைங்க சகல விளையாட்டு சாமான்கள் நிறைய இருக்குது. அப்படியே இதில் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். அங்கே பார்த்தோம்னா லேடிஸ் உரிய ஐட்டங்கள் இருக்குது. லேடிஸ் உரிய கிளிப்புகள் எல்லாம் இருக்குது பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். லேடிஸ் உரிய கிளிப்புகள், பர்ஸுகள் எல்லாமே இருக்குது. நிறைய செயின்கள் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு கடையிலையும் காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் அப்படி நீங்கள் வந்தீங்க என்றால் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து பெரிய அளவில் சேல்ஸ் போகிறது. ஒவ்வொரு சாமான்களையும் அப்படி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, நிறைய விளையாட்டு சாமான்கள் இருக்குது. சின்ன பிள்ளைகளுடைய சகலதும் இருக்குது. பேட்டை மட்டும் சின்ன பிள்ளைகள் இருந்தால் இங்கே வந்து இங்கே வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். எல்லாமே எது பிடிச்சிருக்கா கூட்டி கொண்டு வந்தீங்கன்னா எது பிடிச்சிருக்கோ அதுல இருந்து கொடுக்கலாம். நிறைய கிளிப் ஐட்டம் எல்லாம் போகுது. எல்லாம் சேல்ஸில் போகுது. கிளிப் ஐட்டம் எல்லாம் சேல்ஸில் போகுது. எப்போ வரைக்கும் இருப்பீங்க அண்ணா? முதலாம் தேதி வரைக்கும் இருப்பீங்க. ஓகே, முதலாம் தேதி வரைக்கும் இருப்பினா நீங்களும் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். எப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம். எங்களை மொத்தம்னா முன்னுக்கு இருக்கிற கடைகளையும் வந்து சேல்ஸ் எல்லாம் வெளியில போட்டிருக்கேன் பாருங்க. இந்த முன்னுக்கு இருக்கிற கடைகளை உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். அவையிலும் வந்து அப்படியே சேல்ஸ் வந்து வெளியில போட்டிருக்கணும். இது வந்து பெரிய லெவலில் சேல்ஸ் போகுது. இப்போ நாங்கள் எப்படி நாங்கள் இங்கே பார்த்தோமோ, யாழ்ப்பாணத்தில் பார்க்குறோமோ அதே மாதிரி இங்கேயும் வந்து சேல்ஸ் போகுது. இந்த சின்ன பிள்ளை அரிசி பேண்டுகள், பெரிய ஆக்கள் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இப்போ இங்கால பார்த்தோம்னா ஜீன்ஸ்கள் எல்லாம் இருக்குது. ஜீன்ஸ்கள் எல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அந்த விலைகளில் போய் கொண்டிருக்குது. நீங்கள் சும்மா நார்மலாக பார்த்துக்கொள்ளலாம். வாங்கணும்னா நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கொள்ளலாம். நிறைய உடுப்புகள் தான் சேல்ஸில் போய் கொண்டிருக்குது. இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா உடுப்பு ஐட்டம் எல்லாம் ஃபுல்லாக அப்படியே போய் கொண்டிருக்கு பாருங்க. எல்லாம் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்போ இதில் வந்து பல்புகள், கிளிப் ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன கிளிப்புகள் ரெண்டு நூறுரூவா, ரெண்டு நூற்றி இருபது ரூபா அந்த விலைகள் எல்லாம் இருக்குது. ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா பல்ப் ஐட்டங்கள் இருக்குது. எல்லாம் நிறைய இதுகள் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். அது அப்படி நான் சும்மா நார்மலாக பொதுவாக காட்டிக்கொள்கிறேன். ஆளும் வந்து பெருசாக காட்டிக்கொள்ளல, நார்மலாக பொதுவாக காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் பார்த்தோம்னா எங்களையும் உடுப்பு ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இருநூறுவாலேருந்து இங்கே எல்லாம் போகுது.
அப்படி எங்களையும் பார்த்தோம்னா உடுப்புகள் இதே மாதிரி கஸ்டமர் நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். இங்கே பாருங்க, இதில் வந்து உடுப்பு ஐட்டங்கள்லாம் இருக்குது. ஓகே, இதுக்கே வந்து உடுப்புகள் நிறைய இருக்குது. ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு பீஸ் இருநூறுவா அப்படி எல்லாம் நிறைய இதாக போகுது. ஒரு பீஸ் இருநூறுவாயாம். சின்ன பிள்ளைங்க உடுப்புகள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நினைக்கிறேன். எங்களை பார்த்தோம்னா எங்களையும் பெரிய லெவலில் இருக்குது பாருங்க. இந்த காட்டிக்கொள்கிறேன், பெரிய லெவலில் போய் கொண்டிருக்குது. டிஷர்ட் இருக்குது, ஜீன்ஸ்கள் இருக்குது. இங்கே சின்ன பிள்ளைங்க டிஷர்ட் வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபாயாம். அப்படியே குறைகள் போய் பாருங்க. ஷர்ட்டுகள் இருக்குது. நிறைய சேல்ஸ்கள் போய் கொண்டு உடுப்புகள் தான் கூட அளவு இருக்குது. அங்கே இதை ஃபுல்லாக வந்து உடுப்புகள் இருக்கு பாருங்க. அப்படி காட்டிக்கொள்கிறோம் பொதுவாகவே. எப்படி நாங்கள் உங்களுக்கு அப்படி காட்டி கொண்டு போகிறோம். எங்களை பார்த்தோம் என்றால் இங்கால உரல் உலக்கள் எல்லாம் இருக்குது. அப்படி எங்களை பார்த்தோம்னா அகப்பே, சின்ன அகப்பையில் என்ன விலை வரும்?
சின்ன அகப்பையில் வந்து அறுபது ரூபா,
அறுபது ரூபா. இந்த இடியப்பத்தட்டு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
ஓகே, ரப்பரில் இடியப்பத்தட்டு
அது அப்படியே செட்டாக நூற்றி ஐம்பது ரூபா.
செட்டாக நூற்றி ஐம்பது ரூபா. எத்தனை வரும் அதுக்கு?
அதில் பன்னெண்டு இருக்கு.
ஆ, பன்னெண்டு இருக்கு. ஓகே, மற்ற இது மர உரல் என்ன?
அது மர உரல்கள் ஒவ்வொரு ஒரு விலைகளில் இருக்கு.
ஓகே, சின்ன சைஸ் என்ன விலை வரும்?
சின்ன ஆக சின்ன சைஸ் வந்து அறுநூறுவா, பெருசுன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
அறுநூறுவா. பெருசண்டா தொள்ளாயிரத்தி ஐம்பது. மற்ற நிறைய பேர் விரும்ப இடியப்ப உரல்கள். இடியப்ப உரல் என்ன விலையா வந்து வரும்?
பெரிய பொருள் வந்து இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது வந்து கீழே அந்த அலுமினியம் இது போட்டது என்ன?
ஓ
ஓகே, மற்ற வந்து நிறைய பொருட்கள் அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருக்கு என்ன?
ம்
இந்த இது வந்து அந்த பலகாரங்களுக்கு தான் நினைக்கிறது என்ன?
ஓ இது வந்து ஆயிரத்துக்கு மேலே வரும்.
ஆயிரத்துக்கு மேலே வரும். ஓகே, இது வந்து நிறைய சாமான் இருக்குது. இதெல்லாம் ஒன்று ஒன்றா காட்டையில அது பூரி காட்டி அதெல்லாம் என்ன விலை வரும்?
பொறிக்கட்டையில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு இருக்குது, நானூறுரூவா ஒவ்வொரு.
ஓகே, ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை மாறுபடும் என்ன? ஓகே, இது என்ன இதில் தொங்குது?
அது அகப்போல போய் வைக்கிறது.
ஆ, அகப்ப ஒளி வைக்கிறது. ஓகே, மற்ற இந்த பேர்சல் எல்லாம் இருக்கு என்ன?
ஆமாம்.
ஓகே, இப்போ எங்கால இந்த கப் ஐட்டங்கள் தோசைகள் எல்லாம் என்ன விலை வரும்? சில்வர்
தோ தோசைக்கல் அறுநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூற்றி ஐம்பது ரூபா.
அலுமினியம் என்ன?
ஓ
அலுமினியத்தில். ஓகே, மற்ற கோப்பைகள் எல்லாம் இருக்கு, சின்ன சின்ன கோப்பைகள், சாப்பாடு கோப்பைகள். சாப்பாடு கோப்பை என்ன விலையில இருந்து வரும்?
அது நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து குறைய இருக்கு.
நூற்றி ஐம்பதுல இருந்து குறைய இருக்குது. ஓகே, மற்ற கப் ஐட்டங்களும் இருக்கு என்ன? கப் ஐட்டங்கள், மற்ற பிளாஸ்டிக்ல எல்லாம். இது என்னன்னா?
இது திருவேலை, திருவேலை யோ திருவேலையும் இருக்கு.
ஆ, இருபது பிளாஸ்டிக் இல்லையா?
அந்த மரக்கறி பட்டுற கத்தியும்.
ஆ, கத்தியும் இருக்கு. ஓகே, என்ன விலை வரும் இது பொதுவா?
இது வந்து அறுநூறுவா.
அறுநூறுவா. ஓகே, இங்கே பார்த்தோம்னா மர திருவிழாவும் இருக்கு என்ன? அது என்ன விலை வரும்?
மரத்திருவிலை வந்து அது அறுநூற்றி ஐம்பது.
அறுநூற்றி ஐம்பது. ஓகே, எப்போ வரைக்கும் இருப்பீங்க?
ரெண்டாம் தேதி மட்டும்.
ரெண்டாவது வரைக்கும் இருப்பீங்க. ஓகே ஓகே, நன்றி.
ஓகேண்ணே.
ஓகே, அப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களையும் வந்து முதல் காட்டின மாதிரி பூக்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. இதே பூக்கள் அப்படியே காட்டி கொண்டு போறேன். அதில் வந்து ஏற்கனவே சும்மா நார்மலாக காட்டிட்டேன். பூவாசல் பூக்கள் எல்லாம் இருக்குது. எங்களை அப்படியே போக ஃபுல்லாக வந்து உடுப்பு கடையெல்லாம் வருது. சில சில கடைகளை வந்து சில ஆக்கள் நிற்கணும். அதில் வந்து நான் உள்ள போய் காய்ச்சி கொள்ளையில மற்றதில் வந்து நார்மலாக வந்து காய்க்கக்கூடிய எல்லா கதைக்கிறேன். எல்லாம் சரி ஆக்கள் நிற்கணும். செருப்பு கடை வந்துருக்கு, ஆக்கள் நிற்க கதைக்கல தானே. எங்களை பார்த்தோம்னா சின்ன கீட்டேக்கள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. கீட்டைகள்லாம் எங்கால வந்து மட்பாண்ட கடை இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக வந்து மட்பாண்டங்கள் தான். மட்பாண்டங்கள் செய்யறது மாதிரி அந்த டிசைனு தொங்க வரல எப்படி இருக்கு பாருங்க. செமையா இருக்குது, பார்க்கவே செம இதாக இருக்குது. கதைக்கல் கொண்ட காட்சி கொள்வோம் பார்ப்போம். பார்த்தோம்னா இந்த மண் அடுப்புல இருந்து வந்து சுட்டிகள் அதெல்லாம் இருக்குது. இது என்ன ஐயா?
நானூற்றி ஐம்பது.
நானூற்றி ஐம்பது. நானூற்றி ஐம்பது. ஓகே, தண்ணி கூட மாதிரி இருக்கு. இந்த வாஸ் முந்நூறுரூவா. ஓகே. இது டேங்க் தண்ணி
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி
ஓகே, சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இதை வந்து நாங்கள் குளிர்மையாக வச்சு குடிக்கலாம் தண்ணி. இப்போ இங்கால பார்த்தோம்னா இங்கால வந்து சின்ன சின்ன சட்டி இருக்கு. மண் சட்டி
நூறுரூவா, நூற்றி ஐம்பது, இருநூறு,
இருநூறு. ஓகே, ஒரு விலைகள் இருக்குது. பிக் சைஸ் டேங்க், பெரிய டேங்க்
ஆயிரத்தி எட்நூறு,
ஆயிரத்தி எண்ணூறு. ஓகே, ஆயிரத்தி எண்ணூறுக்கு இருக்கு. இது முந்நூறு.
முந்நூறு.
ஓகே, இதெல்லாம் நல்ல வடிவாக இருக்குது, அலங்காரங்கள் வடிவாக இருக்குது. ஓகே, இதில் வந்து நிறைய மண் பாண்டங்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். Okay, thank you. Okay, எங்கால வந்து இன்னொரு கடைக்கு வந்து நாங்கள் பாருங்க. இதில் வந்து சின்ன பிள்ளைங்க இந்த விளையாடுற சாமான்கள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. கார்கள் எல்லாம் இருக்குது. எங்கால ஃபுல்லாக வந்து விளையாட்டு சாமான்கள்லாம் இருக்குது. அதை வந்து ஒன்றும் விலை விசாரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ எங்கால பார்த்தோம்னா அந்த இப்போ கூட வந்து பொம்பளை பிள்ளைகள் பாவிக்கிற அந்த கிளிப்புகள், வேலை ஸ்டாண்டுகள், அதில் அந்த பொம்மா குட்டி மேலே இந்த கிளிப்புகள் போட்டு போகுதுன்ற வேலை ஸ்டாண்டுகள் பாவிக்கிறவ அதெல்லாம் இருக்குது பாருங்க. எங்களை பார்த்தோம்னால் எங்களையும் வந்து இந்த சின்ன சின்ன பூல் பேண்டுகள், சின்ன சின்ன கிளிப்புகள், இல்லை அந்த ஸ்பொஞ்சு எல்லாம் வச்சு வருது. இப்போ கிளிப்புகளுக்கு வந்து இப்படி ஒன்றும் இல்லை, அந்த ஸ்பொஞ்சுகள் எல்லாம் வச்சு வருது. அதில் வந்து சின்ன ஸ்லைட்ஸ்கள் இருக்குது பாருங்க. ஒரு வித்தியாசமான ஸ்லைட்ஸ்கள் எல்லாம் இருக்குது. ஒன்றும் வந்து ஒரு விலைகள் இருக்கும். நூறுரூவா, எண்பது ரூபா, இது ஒரு விலைகள் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கீட்டேக்கு எல்லாம் இருக்குது, வித்தியாசமான கீட்டேக்கு எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இங்கே பார்த்தோம்னா ஹேண்ட்பேக் ஐட்டம் எல்லாம் இருக்குது பாருங்க. இதில் வந்து ஆயிரம் ரூபா, நூறுரூவா அந்த மாதிரி சேல்ஸ்கள் போகுது. இதில் வந்து நிறைய ஆட்கள் உள்ள நிற்கணும், அதில் வந்து காட்ட முடியல. நிறைய ஹேண்ட்பேக் எல்லாம் இருக்குது பாருங்க. இதில் வந்து எண்ணூறு ரூபாயாம் இது. இதில் கருப்பு கலரில் இருக்குது. இது ஆயிரம் ரூபாயா. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விலைகளில் போய் கொண்டு இருக்குது. நான் உங்களை காட்டி கொண்டு போகிறேன். எங்களை பார்த்தோம்னா சாம்பிராணிகள், செண்டுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. செண்டுகள் மற்ற மருதாணி எல்லாம் இருக்குது பாருங்க. உங்களை காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து டோஸ் வந்து எல்லாம் இருக்குது பாருங்க. நிறைய வகையான செண்டு, வாசனை தேவையெல்லாம் நிறைய வகையாக இருக்குது. சாம்பிராணி குச்சிகள் இருக்குது, நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். முந்நூறு பார்த்தோம்னா முந்நூறுரூவா, அஞ்சூறுரூவாண்டு சேல்ஸ் போகுது பாருங்க. உடுப்புகள் முந்நூறுரூவா, அஞ்சூறுரூவா, ரெண்டு பக்கமும் சேல்ஸ் இருக்குது. நான் இதில் வந்து ஒரு பக்கம் தான் நடந்து போகிறேன். நாங்கள் வந்து போயிருந்தா போய் காட்டி கொள்றாங்க. அப்படி காட்டிட்டு வா. எங்களை பார்த்தீங்கன்னா அப்படியே அஞ்சூறு ரூபாயா எங்களை உடுப்புகள்லாம் இருக்குது. பொம்பளை பிள்ளைகளுக்கு உடுப்புகள் எல்லாம் இருக்குது. இந்த பியாமா மாதிரி ஜீன்ஸ்கள் மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாம் இருக்குது. என்னென்னு வந்து கேர்ள்ஸுக்கு தான் தெரியும். எங்களை நிறைய இதெல்லாம் இதுகள் தான் இருக்குது. அஞ்சூறு ரூபாய்க்கு இருக்குதாம். இது வந்து ஃபுல்லாக வந்து அதெல்லாம் குமிச்சு இருக்குது, நிறையவே குமிஞ்சிருக்குது பாருங்க. எங்களுக்கு சகலம் வந்து அஞ்சூறுரூவா, முந்நூறுரூவா அந்த விலைகள் தான் இருக்குது. நிறைய டிஷர்ட்டுகள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. டிஷர்ட் எல்லாம் காட்டி கொள்கிறேன். இங்க பாருங்க, நிறைய உடுப்புகள் இருக்குது. இங்கே வந்து இங்கே பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இவங்க வந்து கதைக்க இடங்களை வந்து கதைச்சு காட்டிக்கொள்கிறேன். சில இடங்களை வந்து கதைக்க இயலாது, ஆக கொஞ்சம் பிஸியாக இருப்பினோம். இப்போ நார்மலாக வந்து உங்களுக்கு உடுப்புகளை காட்டிக்கொள்கிறேன். எங்களை வந்து எங்களை ஒரு கடைக்கு வந்து நாங்கள் எங்களை டிஷர்ட்டுகள், டிஷர்ட் என்ன விலை வரும் அண்ணா?
எல்லாம் பிராண்டட் டிஷர்ட் ப்ரோ.
மூவாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா வித்து வெறும் ஆயிரம் ரூபா மட்டும். யூஎஸ் ஃபாலோட இம்போர்ட் ஐட்டம் எல்லாம் இம்போர்ட் ஐட்டம், ஜஸ்ட் ஐட்டம்.
ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும் தானே? ஓகே. ஆ ஓகே ஓகே. இந்த டிஷர்ட்டு?
இது மாதிரி தான் இது வந்து top black T-shirt, Indian best brand. சரியா?
ஆ ஓகே
இல்லை பாருங்க, இந்தியன் ப்ரைஸ் இருக்கு பாருங்க, டாப் பிளாக்.
ஓகே ஓகே.
இது கூட நாங்கள் தௌசண்ட் தான் கொடுக்குறோம். சரியா?
ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்குறீங்களா?
Top black branded T-shirt கூகுளில் கூட பார்க்கலாம்.
okay
இல்லை டாப் பிளாக் T shirt எடுத்தாங்க, இந்தியாவோட ப்ரைஸை காட்டுவோம்.
ஓகே. ஆ இங்கே இருக்குதா?
இந்தியாவோட இருக்கு, இங்கே பாருங்க, இந்தியாவோட ப்ரைஸ் அடிச்சு பாருங்க மச்சான். பிராண்டட் டிஷர்ட்டா ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இந்தியன் ப்ரைஸ்.
ஆ ஓகே ஓகே.
மூன்றாம் பைசா பிறகு டிஷர்ட் ப்ரைஸே வந்துட்டு நாலாயிரத்தி அஞ்சூறு மேலே போகும்.
அதான் நிறைய பேர்.
சரியா? இது கூட தௌசண்ட் தான் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ஓகே.
சரியா?
இந்த டிஷர்ட்டு
அடுத்தது இது பெகி டிஷர்ட். பெகி டிஷர்ட் ரெண்டாயிரத்தி எண்ணூறு மூவாயிரம் வித்து இது கூட ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்குறோம். இல்லை கலர்ஸ் பாருங்க, பெகி பிரிண்டட், பேக் பிரிண்டட்.
ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்குறீங்களா? ஓகே, நிறைய கலர்ஸ் இருக்கானே.
சரியான பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறோம். சரியா?
ஓகே
அதே மாதிரி இப்போ இதை பாருங்க, ஜீன்ஸை பாருங்க, கேட்ச் மாடல்.
ஓகே. இது லேடிஸ்ண்டையா ஜென்ஸ்ண்டையா?
இல்லை இல்லை பாய்ஸ் பாய்ஸ் பாருங்க, எல்லாம் எல்லாம் இம்போர்ட் ஐட்டம் இந்தியன்.
பாய்ஸ்ண்டா. ஓகே
சரியா?
ஓகே.
இது கூட நாங்கள் கொடுக்குறோம் ஐயாயிரத்தி அஞ்சூறு ரூபாயே, வெறும் மூவாயிரத்தி முந்நூறுவாய் தான் கொடுக்குறோம்.
மூவாயிரத்தி முந்நூறுவாய் கொடுக்குறீங்களா? ஓகே
மூவாயிரத்தி முந்நூறுவாய் தான் கொடுக்குறோம். மூவாயிரத்தி அஞ்சூறுவா கொடுத்துட்டு இருந்தா இப்போ அழிஞ்சிருக்கா, இன்றைக்கு குறைச்சிட்டு மூவாயிரத்தி முந்நூறுவாய்க்கு லாஸ்ட்.
ஓகே ஓகே.
சரியான?
மூவாயிரத்தி முந்நூறுவாய் கொடுக்குறீங்க.
எல்லாம் இம்போர்ட் ஐட்டம்.
Okay okay.
சரியா? அதே மாதிரி இது இருக்கு, மலை ஃபேப்ரிக்னோட டெனிங் இருக்கு, ஃபுல் ஸ்ட்ரெச்சபிள் தான் எல்லாம். இது கூட வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஓகே. ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு. இப்போ இதெல்லாம் அதுகளா?
ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுக்குறோம். இது காட்டன் மச்சான், இது போவே லைக்ரா. சரியா? அப்போ இதை ஸ்ட்ரெச்சை பாருங்க, போவே லைக்ரா ஸ்ட்ரெச்.
ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே.
இது எவ்வளோ நினைக்க கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
ஒரு மூன்று ரெண்டாயிரம் ரூபா தான் கொடுக்குறீங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தரோம். It's okay.
Ah okay.
சரியான? இது டூ வே, இதுவும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரியா?
Okay okay.
இது வந்துட்டு சேட்டலைட் நோடு இது உண்டு, இதுவும் வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
இந்தியன் எல்லாம் இம்போர்ட் ஐட்டம். சரியா?
ஃபுல்லாக வந்து பாய்ஸுக்குரிய உடுப்புகள் தான் இருக்கேன்.
இது பாப்கார்ன் மெட்டீரியல், இதுவும் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறோம்.
ரெண்டாயிரம் ரூபா தான் கொடுக்குறீங்க.
சரியா? இதோட முடியுது. அடுத்தது அடுத்த ரஃப் பிராண்டட் டிஷர்டா, பிராண்டட் டிஷர்ட் பாருங்க மச்சான். இதுவும் மச்சான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம்.
ஆயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு
ரெண்டு எடுத்தா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் செஞ்சிருக்கோம். ரெண்டு எடுத்தா.
ஓகே ஓகே.
சரி, அந்த டைம் இங்க பாருங்க, branded T-shirt, rough brand.
ஓ ஓகே ஓகே ஓகே.
சரியான? அவங்களோட டேக்கோட இருக்கும் ஃபுல்லா ஒரிஜினல் பிராண்ட். ரெண்டாயிரத்தி கம்பெனி பிரைஸ் பாருங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு.
ஆமாம்
இது கூட ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் தருவோம். ஆனா ரெண்டு எடுத்தா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு தருவோம்.
சரிங்க.
சரியான? உங்களுக்கு கண்டெக்ட் வேணும்னா ஆஃப்டர் சேலுக்கு பிறகும் எங்களை கண்டெக்ட் பண்ணா உங்களுக்கு தருவோம். Phone number nought seven double six triple four double eight zero, nought seven nought seven double six triple four double eight zero.
Okay okay
Contact பண்ணீங்கன்னா ஆஃப்டர் சேலுக்கு பிறகு ஆன்லைன்ல டோர் டு டோர் அனுப்புவோம்.
ஓ
சரியான?
ஓகே ஓகே.
ஒரிஜினல் பாருங்க, தொட்டு பாருங்க, நீங்க ஃபீல் பண்ணி.
நல்ல நல்லா இருக்கு.
ரஃப் பிராண்டடா, ரஃப் பிராண்ட். அதே மாதிரி டாப் லைக் இந்தியன் எல்லா பிராண்டடும் இம்போர்ட் ஐட்டம் தான்.
ஓகே
சரியான?
ஓகே.
டிஷர்ட் அப்படிதான் எல்லாம் பாருங்க, பார்த்தா ஃபுல் ஸ்லீவ் இருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறோம்.
ஃபுல் கையெல்லாம் இருக்கு என்ன?
ஃபுல் ஸ்லீவ்.
ஓகே.
சரியான? ரெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறோம் இந்தியன்.
இப்போ இது எத்தனை நாள் வரைக்கும் இருப்பீங்க? எத்தனை தேதி வரைக்கும் இருப்பீங்க?
மேக்ஸிமம் ரெண்டாம் தேதி வரையும் இருக்கு.
ரெண்டாம் தேதி வரைக்கும் இருப்பீங்க. எத்தனை நம்பர் கடை என்ன?
இது P nine, P nine boss, P nine தானே இதுல பாஸ்?
P nine
பி நைன் தானே இது? பி நைன் தான், நைனா P four, P four sorry, P four, P four.
P four P four. Okay okay.
சரியான? இதை இதை பாருங்க, இந்த செட்டே மச்சான் வெறும் ரெண்டாயிரத்தி ரூபாய் தான் கொடுக்குறோம். செட்டு எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருநூறு தான் கொடுப்போம்.
Set ஆச்சு. ஷோர்ட்ஸும் இதையும் சேர்த்து. ஓகே.
பரஜ பாபா எல்லாம் இம்போர்ட் ஐட்டம் உங்களுக்கு பார்த்தாலே இவ்வளோ இம்போர்ட் ஐட்டம் அன்லிமிட்டட் collection இருக்கு.
நிறைய இருக்கேண்ணே. ஓகே,
இன்னும் இருக்கு.
முடிய முடிய வந்தோண்டுக்கு தானே.
சாமான் வந்து கொண்டே இருக்கு. சாமான் ஸ்டாக் இருக்கு.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு பார்க்க.
இங்க பாருங்க, டம்மியை பாருங்க மச்சான், எப்படி இருக்கு பாருங்க, எப்படி பாருங்க.
ஓகே, நல்லா மாடலாக போட விரும்புகிறாங்களா? இது நல்லா இருக்கு.
எல்லாம் இம்போர்ட் ஐட்டம், எல்லாம் இம்போர்ட் ஐட்டம்.
ஓகே
சரியான இம்போர்ட் ஐட்டம் வாங்க, பெஸ்ட் பிரைஸ் தரம், எடுத்துட்டு போங்க.
okay okay okay
சரியானே? அதே மாதிரி பஸ் பஸ் அந்த பஸ் அந்த ஃபங்கி தண்ணி மட்டும் தூக்கி போடுங்க, காட்டுவோம். ஃபங்கி இது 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 பாருங்க,
அதுல பிரிங்கி இதுல ஒன்னோட காரணம் சரி.
இதெல்லாம் காட்டுங்க. இதை பாருங்க, பாரு, சாமானை பாருங்க, டிசைனை பாருங்க மச்சான். ஸ்ட்ரெச் மச்சான், இங்க பாருங்க,
ஓகே ஓகே நல்லா ஐயா கூடியதானே.
ஸ்ட்ரெச் பாருங்க.
ஓகே ஓகே,
சரியா? லோக்கல் ஐட்டம் இல்லை, எல்லாம் பெஸ்ட் ஐட்டம் தான். சரியான?
எல்லாமே நிறைய இருக்கேண்ணே.
ஆ, இங்க பாருங்க, இதை பாருங்க, பெஸ்ட் மாடல பாருங்க, ஸ்ட்ரெச் பெஸ்ட் மாடல் பாருங்க, எப்படி சாம்படியில் ஆயிக்கும்.
ஆ, இது நல்லா நல்லா ஐ இது. ஓகே ஓகே, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
சரியானே? இங்க பாருங்க, ஸ்ட்ரெச்சை பாருங்க.
ம், நல்ல கலர்ஸ் கலர்ஸும் இருக்கேண்ணே.
உள்ளுக்கோ உள்ளுக்கோ இது இது துண்டு வச்சு அடிச்சு. சரியானே?
ஆ ஓகே, துணி வச்சிருக்கேண்ணே.
நோ நார்மல் இல்லை மச்சான், எல்லாம் எல்லாம் இம்போர்ட் ஐட்டம் தான்.
ஓகே ஓகே
இதை பாருங்க மச்சான், எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க பார்க்க மா பார்த்துருக்க மாட்டீங்க. இங்க பாருங்க, எப்படி ஸ்ட்ரெச்சை பாருங்க.
ஓகே ஓகே. ஆ, எத்தனை வயசுலேருந்து எடுக்கலாம்?
இது பதினஞ்சு வயசுலேருந்து எடுக்கலாம். இதை பாருங்க, ஃபங்கியை பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கும் பாருங்க. ஃபங்கி
ஓகே ஓகே, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
எப்படி உடலாகும். ஸ்ட்ரெச்சை பாருங்க.
நல்லா ஐ வருது. உண்மையிலே நல்லா நல்லா எழுத்து காட்டுறீங்கண்ணே.
சரியானே? ஆ, இங்க பாருங்க, உள்ளுக்கு பெஞ்ச் பெஞ்ச் வச்சு.
உள்ள இது வச்சிருக்கு.
சரியானே? இது சைனீஸ்
இது அந்த பொம்மையில போட்டிருக்கிற மாதிரி என்ன கிட்ட.
பொம்மையில போட்டீங்க, அதே கலர். இது ஸ்ட்ரெச் தான்.
ஓகே ஓகே
சரியானே? இப்படி அன்லிமிட்டட் கலெக்ஷன் இருக்கு.
ஓகே ஓகே
சரியான? அன்லிமிட்டட் கலெக்ஷன் இருக்கு, வந்தா எடுத்துக்கொள்ளலாம்.
okay ஓகே, நன்றி அண்ணா.
best price ரெண்டு நாள் தான், ரெண்டோட முடிச்சிருப்போம். சம்டைம் குறையும்.
ஓகே ஓகே
மேல வர சொல்லுங்க, மூணு நாள் எடுத்தா குறையும். சரியானே?
ஓகே, நன்றி நன்றி.
ஓகே.
ஓகே, அப்படி எங்கால பார்த்தோம்னால் எங்களை அண்ணா கதைச்சு நல்ல வடிவாக கதைச்சிருந்தவர். அப்படி அங்கால போவோம் நாங்கள். அங்கால போய் அங்கால சில உடுப்பு கடைகள் இருக்குது, அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இந்த ரோட் க்ராஸ் பண்ணுறதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து இங்கால பார்த்தோம்னா எங்காலையும் வந்து லேடிஸ் உடுப்புகள்லாம் இருக்குது. இதெல்லாம் அஞ்சூறுரூவா அந்த சேல்ஸில் போய் கொண்டிருக்குது. இதில் வந்து நிறைய கடைகள் சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. எங்காலையும் பார்த்தோம்னா எங்களையும் ஆயிரத்தி ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் உடுப்புகள் இருக்குது பாருங்க. இதில் பொம்பளை பிள்ளைகளுக்கு பாக்கி வந்து மேலே தெரியும் என்னென்ன உடுப்புகள் இருக்குது, என்னென்ன இதுகள் இருக்குன்ட்டு இல்லை தெரிஞ்சு கொள்ளும். பேட்ரிக்காக நினைக்கிறேன், அந்த பேட்ரிக்காவும் அந்த மாதிரி அந்த துணிகளை செய்ய நினைக்கிறேன். அதில் தும்பு அடி இருநூறுவா, தனியாக தும்பு மட்டும் இருநூறுவாவில் போய் கொண்டிருக்குது. இது நிறைய கடைகள் போகுது பாருங்க. அப்படி எங்களை வந்து பாய்ஸ் இந்த ஜீன்ஸ்கள், டிஷர்ட்டுகள், லேடிஸ் இந்த உடுப்புகள், நிறைய கடைகள் போய் கொண்டு இருக்குது. எங்களை முன்னுக்கு ஒரு கடை இருக்குது, அப்படியே போய் பார்ப்போம். எங்களை ஷர்ட் ஐட்டங்களுக்கு என்னென்ன?
ஓ, சேட் ஐட்டம் இருக்கு.
ஓகே, ஷர்ட்டில் என்ன விலை வரும் அண்ணா?
சேட்டு ஒன்று ஆயிரம் ரூபா.
ஒன்றாயிரம் ரூபா. என்ன சைஸ்ல இருந்து இருக்கும்?
எக்ஸ்எல் இருக்கு, டூ எக்ஸ்எல் இருக்கு, லார்ஜ் இருக்கு, மீடியம் இருக்கு.
எல்லா சைஸும் எடுக்கலாம்.
ஓ, ஸ்மால் இருக்கு,
ஓகே, எல்லாம் செக் ஷர்ட். அதே மாதிரி பிளேன் ஷர்ட்டும் இருக்கா?
பிளேன் ஷர்ட்டும் இருக்கு.
ஓகே,
இது இருக்கு. இந்த மாதிரி செக் ஷர்ட் இருக்கு, பிளேன் இருக்கு.
ஆ இந்த மாதிரி செக் ஷர்ட்டுகள் இருக்குது. ஓகே. ஆ பிளேன் இருக்குது. ஓகே.
ஓ, எல்லாமே ஆயிரம் ரூபா தான்.
அது இல்லாமல் ஆயிரம் ரூபா தானே? எல்லாம் இதில் இருக்கிற எல்லாமே ஆயிரம் ரூபா தான் இருக்குது.
ஓ, எல்லாம் ஆயிரம் ரூபா தான்.
இங்கே வந்து ஷர்ட்டுகள் நிறைய நிறைய இருக்கேனே.
ஓ, எல்லாமே ஆயிரம் ரூபா தான்.
இதில் தொங்குறதுல என்ன விலை வரும்? எல்லாமே ஆயிரம் ரூபா.
ஓ,
பொதுவாக உங்களுடைய வேறு என்ன உடுப்புகள் இருக்குது? ஷர்ட் மட்டுமா?
இல்லை ஷர்ட் மட்டும் இருக்கு. மற்ற டெனிம் இருக்கு.
ஆ டெனிம் ஜீன்ஸும் இருக்குண்ணே.
ஓ, ஜீன்ஸ் இருக்கு.
டெனிம் ஜீன்ஸ் என்ன விலை வரும் அண்ணா குறிப்பா?
அது இருக்கு ஆயிரத்தி ஒம்பது ரூபாயில இருந்து இருக்கு.
ஆ ஓகே. என்ன சைஸில் எத்தனை மண்ணில் இருந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும்? எந்த வயசு சின்ன ஆட்கள் வரைக்கும் போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
பெரிய ஆட்கள்லேருந்து சின்ன ஆட்கள் வரைக்கும்.
ஓகே. சரங்கள்?
சரங்கள் இருக்கு, ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு, ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கு.
ஆ ஓகே, அந்த விலைகள் இருக்கு. ஓகே.
ஓ ஓ, ஷர்ட்டு தான் இருக்கு.
இங்கே வந்து ஷர்ட்டு எல்லாம் இருக்குண்ணே. உங்களுக்கு எத்தனை நம்பர் கடை என்ன?
எங்கிட்ட வந்து P two.
P two.
ஓ ஓ, எல்லாம் பார்த்துட்டு போகலாம்.
Okay. இந்த கடைக்கு வந்தால் இதில் எல்லாம் பார்த்து எடுத்துக்கொள்ளலாமே. ஓகே, நன்றி அண்ணா. எங்களை பார்த்தோம்னா எங்களை வந்து இந்த சைட் கடைகள் முடியுது. வந்து எங்களை சைட் வந்து கடைகள் இல்லை. இதே வந்து அங்காளி சைடு தான் கடைகள். இதில் வந்து நான் பெரும்பாலும் சில கடைகள் எல்லாம் காட்டாம தான் போயிடுறேன். ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து சரியான சனங்கள் நிற்கிது. அதில் வந்து கடையில போக முடியல. சில இடங்களில் வந்து வாய்ஸ் எல்லாம் கலந்து தாண்டி தான் போயிடும், ஒன்றும் செய்யலாது. அவ்வளவு வந்து சரியான ஆட்கள், சரியான க்ரௌடாக இருக்குது. இங்கெல்லாம் எல்லாம் பாருங்க, இங்கால எல்லாம் பாருங்க, சரியான க்ரௌடாக இருக்கும். பாருங்க, இதுல எல்லாம் சில உடுப்புகள் இருக்குது. காடிகள் டவல் தலானி உரை. ஓகே, தலானி உரை இருக்குது. தலானி உரை வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது.
ட்ரிபிள் பெட்ஷீட் ரெண்டு தலைவாணி
ஓகே, பெட்ஷீட் வந்து இருக்குது. இது வந்து எண்ணூறுரூவா இருக்குது. இது வந்து நிறைய இதுகள் இருக்குது பாருங்க. இங்கே வந்து சின்ன சின்ன குட்டி டவல்ல இருந்து எல்லாமே இருக்குது. How much? ஆ நூறுரூவா. இது வந்து நூறுரூவா. எங்களை வந்து தலகாணி உரைகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். நூறுரூவாய்க்கு வந்து வாங்கிக்கொள்ளலாம் தலானி உரைகள் எல்லாம். Okay, thanks. வந்து எங்களை செருப்பு எல்லாம் போகுது பாருங்க. இது வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாயாம். எங்களை வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய் எல்லாம் செருப்பு எல்லாம் சேல்ஸில் போய் கொண்டு இருக்குது. இதெல்லாம் செருப்புகள் தேவைன்னா வந்து வாங்கலாம். சின்ன பிள்ளைங்களோட செருப்பு வந்து பெரியாக்கள் வரைக்கும் இருக்குது. பாருங்க, எல்லாம் இருக்குது. எங்களை பார்த்தோம்னா பல்ப் ஐட்டங்கள் எல்லாம் சேல்ஸில் போகுது. இது அந்த பாய்ஸ் எல்லாம் கேட்பீங்க. டோர்ச் ஐட்டங்கள் இருக்குது. நிறைய இதுகள் இருக்குது. ஆறு பல்ப் ஆயிரம், அஞ்சு பல்ப் ஆயிரம், இது நிறைய இதுகள் இருக்குது பாருங்க. எங்களை வந்து ஃபுல்லாக வந்து லைட் ஐட்டம் தான். ஃபுல்லாக வந்து லைட் ஐட்டங்கள் தான். எங்கால பார்த்தோம்னா எங்காலேயும் உடுப்புகள் இருக்குது. எங்களை வந்து முந்நூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா, அறுநூற்றம்பது ரூபா இப்படியான விலைகள் இருக்குது. சிங்கள ஆட்கள் அதால் வந்து இப்படி சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். உங்களுக்கு வந்து உடுப்பு ஐட்டங்கள் நிறைய இருக்குது. அப்படி ஃபுல்லாக லேடிஸ் இதுகள் எல்லாம் இருக்குது. இது வந்து ஆட்கள்லாம் பார்த்து கொண்டு போயினோம். எங்களை எங்களை வந்து ஆட்கள் பார்த்து கொண்டு போயினோம். இது உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களை அப்படியே உள்ளே வந்து சரியான ஆட்கள் போய் கொண்டிருக்கேன். அப்படி உங்களுக்கு பாருங்க காட்டுறேன். உள்ளால வந்து எல்லாம் ஆட்கள் வந்து வைக்கிறோம். அங்காலையும் ஒரு லேன் இருக்குது, இங்காலையும் ஒரு லேன் இருக்குது. உள்ளே வந்து இன்னும் நிறைய கடைகள் இருக்குது. அதெல்லாம் காட்டி கொண்டு போவோம். எங்களை பாருங்க, எங்களை ஃபுல்லாக வந்து சொக்ஸுகள் அது எல்லாம் இருக்குது. சரி, நான் கிரௌடுகள் நிற்கணும். இதில் வந்து உள்ளே போய் கதைச்சு கொள்கிறோம். சில இடங்களை வந்து கிரௌட் இல்லாத இடங்களை வந்து நான் உங்களுக்கு காட்டி கொண்டு நான் இங்கே கிரௌடுகள் நான் நிற்கிது, செம கிரௌட். எங்களெல்லாம் பார்த்தோம்னா சரியான ஆட்கள் கிரௌடாக இருக்கணும். அதால் வந்து சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறோம். நீங்கள் இப்போ ரெண்டு ஒரு கடையில் நம்பரும் இருக்குது பாருங்க. அதெல்லாம் நிறைய உடுப்புகள் எல்லாம் இருக்குது. உடுப்புகள், பல்புகள் அதெல்லாம் கூடவா இருக்குது. ஃபுல்லாக வந்து உடுப்புகள் அதெல்லாம் கூடவா இருக்குது. பாவம் மங்களையும் போய் இந்த செருப்பு கடைகள்லாம் உள்ள போயிருக்கலாம் கதைச்சு கொள்ளையில அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நார்மலாக போயிருக்கோம் என்ன மாதிரி காட்டிக்கொள்கிறேன் கடையில. அப்போ எங்களை பார்த்தோம்னால் எங்களை வந்து இங்கே வந்து கத்தி ஐட்டங்கள், இந்த இதுகள், பல்புகள் எல்லாம் இருக்குது. ஃபுல்லாக வந்து நிறைய கடைகளை போய் போட்டு வந்து போட்டு பாருங்க. எண்ணூற்றம்பது ரூபா சேலாம். செருப்பு ஐட்டங்கள்லாம் நூற்றம்பது ரூபா ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
அப்படியே நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். ஓகே, அப்படியே வந்து நார்மலாக பார்த்துட்டு போவோம். அப்படியே உங்களை காட்டி கொண்டு வராங்க. அதெல்லாம் பாட்டு போகுது. அதில் வந்து காப்பிரைட் பிரச்சனையும் பேர் டேட்டு குத்துறது எல்லாம் இருக்குது. இங்கே வந்து அதெல்லாம் வச்சுக்கினா இது வந்து ஃபுல்லாக வந்து சேல்ஸ் தான். முழுக்க வந்து ஒரே உடுப்புகள், ஒரே விதமான உடுப்புகள், மற்றது வந்து செருப்பு ஐட்டங்கள் இதுகள் தான் இருக்குது. இப்படி வந்து இந்த பாதையில் பார்த்துட்டோம் நாங்கள். இனி வந்து அப்படியே இதுக்கு வந்து உள்ளே போவோம். இதில் வந்து எல்லா கடைகளும் நான் பொதுவாக நார்மலாக தான் காட்டிக்கொள்கிறேன். எல்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதால வந்து நார்மலாக தான் காட்டிக்கொள்கிறேன். இது வந்து இப்போ நாங்கள் அங்காளி பக்கம் போக போகிறோம். இப்போ வந்து நாங்கள் மெயின் ரோடு தான் பார்த்து நாங்கள் அது வந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் போக போகிறோம். அங்காலையும் போய் என்ன மாதிரி பார்த்து கொள்வோம், என்ன மாதிரி இருக்குன்ட்டு.